சமாதானம் இல்லாம நீங்க உட்கார்ந்து கொண்டு இந்த காட் மார்னிங்கை கேட்டுக்கொண்டு இருப்பீர்களே ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு உங்க வீட்டுக்கு சமாதானம் உண்டாவதாக என்று சொல்லி ஒரு நான்கு காரியங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, பலரிடத்திலே ஒரு பிரச்சனையை நான் பார்த்திருக்கிறேன். என்னத்தான் எல்லாமே இருந்தாலும் சமாதானம் இல்லாம எதையோ குறித்து அவங்க ஒரு அழுத்தத்தோட, ஒரு பயத்தோட, ஒரு நடுக்கத்தோட, யோசனையோட இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்த்திருக்கிறேன். பிரியமானவர்களே, சமாதானமே இல்லை பிரதர் அப்படின்னு சொல்லுவாங்க. பல காரியங்களை குறித்து யோசித்து பயந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இன்றைக்கு அப்படி சமாதானம் இல்லாம நீங்க உட்கார்ந்து கொண்டு இந்த காட் மார்னிங்கை கேட்டுக்கொண்டு இருப்பீர்களே ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு உங்க வீட்டுக்கு சமாதானம் உண்டாவதாக என்று சொல்லி ஒரு நான்கு காரியங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். இந்த சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதம் இருபத்தி ஓராவது பாகத்திற்கு வந்துவிட்டோம். இன்னும் ஒரே ஒரு பாகம்தான் இருக்கு. இந்த வேதாகமத்துல இருக்கக்கூடிய பெரிய ஒரு சங்கீதம் அந்த நூத்தி பத்தொன்பதாவது சங்கீதத்தை நாம படித்து முடிக்க போகின்றோம். இந்த இருபத்தி ஓராவது சங்கீதத்திலே அவர் சொல்லுகிறாரு, நூத்தி அறுபத்தோராவது வசனத்துல முதல் காரியம், என் இருதயம் உமது வசனத்திற்கு பயப்படுகிறது. ஆங்கிலத்துல பார்க்கும்போது ஐ ஸ்டாண்ட் என்று சொல்லி, நான் நிற்கிறேன், நான் நிலை நிற்கின்றது வசனத்துல நிற்கின்றேன். அப்போ பயப்படுகிறது என்று சொல்லும்போது நிற்கிறேன் ஆண்டவர், நான் நடுங்கி நிற்கவில்லை, நின்று கொண்டிருக்கின்றேன். இரண்டாவது நூற்றி அறுபத்தி இரண்டாவது வசனத்திலே, நான் உமது வார்த்தையின் பேரில் மகிழுகிறேன். I delight in your word Lord. நான் மகிழ்ச்சியா இருக்கேன். I am rejoicing. எவ்வளவு சூழ்நிலைகள் வந்தாலும் வார்த்தையை படிக்கும் போது எனக்கு ஒரு நம்பிக்கை வருது, அதுல நிற்கிறேன், அதுல மகிழ்கிறேன். இரண்டாவது. மூன்றாவது காரியம், உம்முடைய வேதத்தையே நேசிக்கிறேன் என்று சொல்லி நூற்றி அறுபத்தி மூன்றாவது வசனத்துல பார்க்கின்றோம். I love your word Lord. நாம யாரையாவது ஒருத்தவங்களை நேசிக்கும் பொழுது நாம வந்து அவங்க கூட பேசும்போது மகிழ்ச்சியா இருப்போம், அவங்க சொல்றதை கேட்டு நடப்போம். அப்படிதானே இந்த வேதத்திலே நான் நான் பிரியமாய் இருக்கும்போது, வேதத்தை நேசிக்கும் போது இந்த வேதம் சொல்லுகிறபடி நிற்பேன், இந்த வேதம் சொல்லுகிறபடி கேட்டு மகிழ்ச்சியோடு இருப்பேன், இந்த வேதத்தை நேசிப்பேன். நிறைவாக பார்க்கும்போது நான்காவது காரியம் நூற்றி அறுபத்தி நான்காவது வசனத்திலே, ஒரு நாளில் ஏழு தரம் நான் உம்மை துதிப்பேன். இது டாக்டர் மூன்று வேளை போடணும்னு சொல்லுவாங்க பாருங்க மாத்திரைகளை, அந்த மாதிரி நான் ஏழு தேர் ஏழு தரம் உம்மை துதிப்பேன் என்று சொல்லுகிறார்.
எவ்வளவு ஒரு வைராக்கியம் பாருங்க. ஏழு என்பது எப்போதும் ஒரு கம்ப்ளீஷன், அந்த நம்பர் தான் அது ஏழு. அப்போ நான் முழுவதுமாய் உம்மை துதித்து கொண்டே இருப்பேன் ஆண்டவரே. நான் நிற்பேன், நான் பயப்பட போகிறதில்லை, நான் மகிழ்ச்சியோடு இருப்பேன், நான் நான் வந்து கலங்கி போக போகிறதில்லை, நான் உம்மை நேசிப்பேன். ஆகவே நான் உம்மையே முழுவதுமாய் துதித்து கொண்டே இருப்பேன். அப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கு வாக்குத்தத்தமாக நூத்தி அறுபத்தி ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை. அப்போ எனக்கு மிகுந்த சமாதானம் வேண்டும் ஆண்டவரே. நான் இடறி விழப் போகிறதில்லை, நான் நிற்பேன், மகிழ்ச்சியோடு இருப்பேன், உம்மை உம்முடைய வார்த்தையை நேசிப்பேன், நான் உம்மை துதித்து கொண்டே இருப்பேன். இந்த பக்தி வைராக்கியத்தோடு இன்றைக்கு தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு கூட ஜெபிக்கிறவர்கள் சமாதானம் இல்லாமல் இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு இன்றைக்கு உலகம் தரக்கூடாத தேவ சமாதானத்தினாலே நிரப்பும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து பெற்றுக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.